போன வீடியோலேயே எல்லாரும் மொட்டை அடிக்கிற ஃபங்க்ஷனா, காது குத்த போகிறீங்களா அப்படி இப்படின்னு நிறைய கேட்டிருந்தீங்க. பாப்பாவுக்கு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு சாப்பாடு கொடுக்க போகிறோம். 6 மந்த் முடிஞ்சு 7 மந்த் ஸ்டார்ட் ஆயிடுச்சு ஆத்யாக்கு. மொத மொத ஆத்யா மதர் ஃபீடுக்கு அப்புறமா வெளி ஃபுட் சாப்பிட போகிறா. அந்த டே ரொம்ப மெமரபிளாகவும் ஸ்பெஷலாகவும் இருக்கணுங்கிறதுக்காக தான் 2025 Jan 1 new year அன்னைக்கு இந்த டேவை நம்ம சூஸ் பண்ணியிருந்தோம். ராகி பால் எடுத்து அதில் கூழ் காய்ச்சி கொடுத்துருந்தோம். ஃபேமிலியாக எல்லாருமே கோவிலுக்கு போயிருந்தனால ஆத்யாக்கு கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாருமே ஃபுட்டு கொடுத்தோம். அம்மா, என் சித்தி பையன், அவனும் என் தம்பி தான், என் தங்கச்சி, என் தம்பி, அத்தை, மாமா, பெரிய மாமா, பெரிய அத்தை அப்படின்னு எல்லாருமே பாப்பாவுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக ஃபுட் கொடுத்தோம். அவளுமே என்ஜாய் பண்ணி சாப்பிட்டா. அவளுக்கு அந்த டேஸ்ட் ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னு நினைக்கிறேன். அம்மா வீட்டிலேருந்து செஞ்சு கொண்டு வந்த பிரசாதத்தை கோயில் எல்லாருக்கும் கொடுத்துட்டு பாப்பாக்காக அம்மா கொலுசும் அரணாவும் எடுத்திருந்தாங்க. அதையும் கோவிலே போட்டுட்டு அந்த டேவை ரொம்ப என்ஜாய் பண்ணிட்டு அங்கேருந்து கிளம்பிட்டோம்.